வணக்கம், ஷியாவோட குட்டி ஃபார்முக்கு உங்களை அன்போடு அழைக்கிறேன். இன்றைக்கி வீடியோவில் நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது வந்து மிதிப்பாகலோட விதை தான். நான் இது வந்து தோட்டம் சிவா சாட்டிருந்து ஒரு 20 ரூபாய்க்கு ஒரு 15-20 விதைகள் இருக்கும் வாங்கினேன். அதுலேருந்து வந்த பழங்களுடைய விதை, இதனுடைய பழங்கள் வந்து இதுதான், இப்படி தான் இருக்கும். இதெல்லாம் கொஞ்சம் அழுகிட்டு இருக்குன்னு நினைக்கிறேன். கொஞ்சம் ரொம்ப பழுத்துருச்சு அப்படின்னா வெடிச்சிரும். நீங்கள் பார்த்துருப்பீங்க, பாவக்காய் சமைக்கையில் இருக்கும் இல்லைங்களா, அந்த மாதிரி சின்ன சின்ன விதைகளாக இருக்கும். அதிலேருந்து இந்த பழத்தை வந்து உடச்சி எடுத்தோம் அப்படின்னாக்கா இந்த வந்து விதைகள் வரும். முளைப்பு திறன் வந்து ஓரளவுக்கு நல்லாவே இருக்குது. இது வந்து நான் நிறைய விதைகள் வச்சுருக்கிறேன். எங்கள் மாமியார் வீட்டுக்கு கொஞ்சம், அப்புறம் நம்மளோட கனவு தோட்டத்தில் கொஞ்சம் போடலான் இருக்கேன். நான் ஒரு முந்த நாள் தான் வந்து ஒரு 1/4 கிலோ அளவுக்கு காய் இருக்கும் நான் பறித்தேன். திரும்ப பார்த்தீங்கன்னா இது நேற்று சாயந்தரம் பறித்தேன். நேற்று சாயந்தரம் மிஸ் ஆகி பார்த்தீங்கன்னா மறுபடியும் இது இன்னைக்கு காலையில். ஸோ கிட்டத்தட்ட வந்து ஒரு 3 நாளில் வந்து 1/2 கிலோ அறுவடை எனக்கு கிடச்சிருக்குது. ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இந்த மிதிப்பாகல் வைங்க, வாரத்தில் ஒரு வாட்டி உங்கள் வீட்டில் வந்து காய்கறி கிடைக்கும் ஈஸியாக. குரங்குக்கு தப்பிச்சு இந்த காய் வந்துடுது. அது ஒன்று, குரங்கு தொல்லை இருக்க வீட்லேயும் நீங்கள் இதை வளர்த்தலாம். ரொம்ப ரொம்ப சத்தான காய்கறி, ஈஸியாக வளருது, எந்த பராமரிப்பும் பண்ண வேண்டாம்.